ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி இருபத்தி ஏழு. ஸோ Thoothukudi சுச்சுவேஷன் பாருங்கள். இத்தனைக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா ஈசிஆரை வந்து கனெக்ட் பண்ணுற ஒரு ரோடு.
அப்படியே ரைட்ல மாறிக்கோங்க, ரைட்ல மாறிக்கோங்க. அப்படியே ஸ்டடி பண்ணி போங்க. அந்த பாலத்தை பார்த்துக்கோங்க. அதான் ரோடு, பெரிய ரோடு தான் போட்டோம்.
ஆ பாருங்களேன் எவ்வளோ தூரம் தண்ணி, நீ எந்த இடத்துல பள்ளம் கிடக்கு ஒன்றுமே தெரில. லெஃப்ட்டு ஏறுனா சோலி முடிஞ்சு. டேய் நீ ஏன்டா காரை பார்த்து ஓடி வர? ஸோ தேதி இருபத்தி ஏழு. இது மதுரை ரோடையும் ஈசிஆரையும் கனெக்ட் பண்ணுற ஒரு ரோடு. எப்படி இருக்கு பாருங்களேன். பா, எதையோ தாண்டி வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஸோ இந்த ஏரியா பாருங்களேன், இன்னும் நிறைய வீடு வந்து இன்னும் தண்ணிக்குள்ளே தாங்க இருக்குது. ஸோ அப்படி ஒரு கனமழை, பாவம் மக்கள். இத்தனைக்கும் அதிகாரிகள் எவ்வளோ ட்ரை பண்ண தான் செய்கிறாங்க, முடிஞ்ச அளவு வெட்டி விட்டு. என்னென்னா கொஞ்சம் பள்ளமான ஏரியான்னு நினைக்கிறேன். ஸோ அதான் ரொம்ப கஷ்டம். பாருங்களேன். ஸோ இந்த தண்ணி வந்து அங்கிட்டு உள்ள வீடு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. அந்த ஏரியாவில் உள்ள வீடு எல்லாமே இன்னும் தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. ஒரு வண்டி அதில் ஒரு ட்ரை சைக்கிள் தள்ளிட்டு போகிறாங்க தண்ணிக்குள்ளே. பா ஆஃபீஸ் வாங்க தலை வாங்க தலை. இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கிராஸ் பண்ண முடியாமல் தான் இருந்துச்சு. வண்டியை டிரான்ஸ்போர்ட்டே இல்லை. ஸோ இப்போ வந்து விட்டுருக்காங்க. அந்த ஒரே இடத்துல மட்டும் தண்ணி கிடக்கு. இந்த ரோடு பாருங்களேன் எப்பா. ஸோ இந்த ஏரியாவில் உள்ள எல்லா வீடும் தண்ணிக்குள்ளே. இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு. கிட்டத்தட்ட பத்து நாள் பதினோரு நாள் ஆயிடுச்சு மழை பெஞ்சு. ஸோ இன்னும் வந்து நிறைய ஏரியா வந்து தூத்துக்குடியில் இன்னும் ரெஸ்கியூ ஆகலை, ரெக்கவர் ஆகலை.
இதை விட அதிகமாக டேமேஜ் வந்து ஏரல், ஸ்ரீவைகுண்டம் அந்த ஏரியா. ஸோ இங்கேயே எப்படி இருக்குன்னா அந்த ஏரியாலாம் பா பாவம் மக்கள், நிஜமாவே பாவம். பாருங்களேன், இங்கேயும் அப்படி தான். திரும்புகிற பக்கம் எல்லாம் வெள்ளைக்காடு. இத்தனைக்கும் பத்து நாளுக்கு மேலே ஆச்சுங்க, பதினோரு நாள் மேலே ஆச்சு. பழைய மாதிரி திரும்ப ரோடு எல்லாம் போட்டு தூத்துக்குடி வந்து பழைய மாதிரி ரெக்கவர் ஆகணும்னா கிட்டத்தட்ட எப்படியும் எனக்கு தெரிஞ்சு அஞ்சு ஆறு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். உடஞ்ச ரோடு எல்லாம் சீர்படுத்தி, ஸோ பிரிட்ஜஸ் எல்லாம் பண்ணணும்னா, அதெல்லாம் பிரிட்ஜஸ்லாம் போட்டு இது பண்ணணும்னா கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆகிடுங்க கண்டிப்பாக. அவ்வளோ டேமேஜ். இது பலேனோ பார்த்தீங்கன்னா ரெக்கவரி வேனில் இருக்குது. ஃப்ளூடட், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. ஸோ ஏகப்பட்ட காருங்க. இங்கே பாருங்களேன், மாருதி சர்வீஸ், டிவிஎஸ் சர்வீஸில் காரு. ஆக்சுவலாக அங்கே ஒரு கார் கூட நிற்காது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்து நூறு காருக்கு மேலே நிற்கி.